Tiruvannamalai மாவட்டத்தில் அரசு கலைக்கல்லூரி பெண்கள் கழிப்பறையில் கூட்டமாக உலாவரும் பாம்புகளின் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்யாறு ஆற்காடு சாலையில் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி இயங்கி வருகிறது. இக்கல்லூரியில் கழிப்பறைகள் சுகாதாரமற்று பராமரிப்பு இல்லாமல் காணப்படுகிறது. மேலும் கழிப்பறை சுற்றிலும் புதர்கள் மண்டி இருப்பதால் மாணவிகள் கழிப்பறையை பயன்படுத்த அஞ்சி வருகிறார்கள். இந்நிலையில் பெண்கள் கழிப்பறையில் கூட்டம் கூட்டமாக பாம்புகள் இருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் பாம்புகளை பிடித்துச் சென்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.